எல்லாருக்கும் வணக்கம். நான் ஓம் பிரகாஷ் பேசுகிறேன். இது நாள் வரைக்கும் நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போகிற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனில் காமிக்குங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலை பற்றினா அல்லது இந்த வீடியோவை பற்றினா நிறை குறை எதுவாயினும் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். என்னையும் திருத்திக்கிறேன். மேற்கொண்டு உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நிறைய வீடியோஸும் நம்ம சேனலில் வந்து வரப்போகுது அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு லைக்கை போடுங்க. அதே மாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, Thulam rasi Suvathi நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நவம்பர் மாத ராசி பலன்களை பற்றி நம்ம தெளிவாக பார்க்க போறோம். இந்த நவம்பர் மாதம் இவங்களுடைய வாழ்க்கையில எப்படிப்பட்ட ஒரு மாற்றத்தை கொடுக்க போகுது, யார் மூலமாக என்ன பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்றத தெளிவா பார்க்கலாம் வாங்க. துலாம் காலபுருஷனுக்கு ஏழாவது ராசியா வருதுங்க. சுவாதி நட்சத்திரம் துலா ராசியுடைய இரண்டாவது நட்சத்திரமா வரும். அதன் அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா ராகு பகவான். அதாவது துலாம் சுவாதியில பிறந்தவங்களுக்கு இந்த காலகட்டத்துல ராசிநாதன் சொல்லப்படக்கூடிய சுக்கிரன் ராசியிலேயே அமர்ந்திருந்தாலும் கூட லாபாதிபதினு சொல்லப்படக்கூடிய சூரியன் ராசிக்குள்ள நீசம் பெற்ற அமைப்புல, நீச பங்க அமைப்புல இருக்காருங்க. பொதுவா இந்த சூரியனும் சுக்கிரனும் ராசிக்குள்ள சேர்ந்து இருக்கும்போது பாத்தீங்கன்னா கொஞ்சம் வந்து பாத்தீங்கன்னா இந்த வைராக்கியம், தன்னம்பிக்கை சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் மிகைப்படுத்தி கொடுப்பாங்க அப்படின்னே சொல்லலாம். கொஞ்சம் கோபம் கொஞ்சம் ஜாஸ்தியா வரும் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் அப்படின்னே சொல்லலாம். மேலும் ரெண்டாம் இடமான வாக்குஸ்தானத்துல செவ்வாய் ஆட்சி பலத்தோடு அமர்ந்து குருனுடைய பார்வையில இருக்கிறதுனால டக்கு டக்குன்னு கொஞ்சம் வார்த்தையும் விடுவீங்க அப்படின்னு சொல்லலாம் இந்த காலகட்டத்துல. குறிப்பா குடும்பத்துல பாத்தீங்கன்னா சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள், வாக்குவாதங்கள் சார்ந்த விஷயங்கள் வந்து போகும். அதோடு மட்டும் இல்லாம கொஞ்சம் பேசும்போது கொஞ்சம் பொறுமையா நிதானமா பேசுறது சிறப்பா இருக்கும் உங்களை பொறுத்த வரைக்கும். ஏன்னா செவ்வாய் வந்து வாக்குஸ்தானத்துல வலுப்பெறும் போது வார்த்தைகள் ரொம்ப வேகமா வரும். டக்கு டக்குன்னு ஒரு கோபம் வந்துச்சுன்னா கூட டக்குன்னு வார்த்தையை விட்டுருவீங்க. அதன் பிறகு யோசிப்பீங்க. ஒரு செயலை செய்து விட்டு அதன் பிறகு யோசிக்கின்ற ஒரு தன்மையை இந்த செவ்வாய் கொடுப்பார். அதனால கொஞ்சம் நிதானம், பொறுமை அப்படின்றது கண்டிப்பா மற்ற விஷயங்களையும் தேவை, பேசுகின்ற வார்த்தைகளிலும் தேவை அப்படின்னு சொல்லலாம். ரெண்டாவது, ராசிநாதன் ராசிக்குள்ள வலுத்து இருக்கிறதுனால இந்த காலகட்டங்கள் ஒரு புதியதாக ஒரு தன்னம்பிக்கையை உண்டு பண்ணி கொடுக்கும், முயற்சிகள்ல வெற்றியை உண்டு பண்ணி கொடுக்கும். இதனால் வரைக்கும் இருந்து வந்த தயக்கங்கள் தற்போது விலகும். ஏன்னா இதனால் வரைக்கும் பன்னெண்டாம் இடத்துல சுக்கிரன் மறைவு பெற்று சனி பார்வையை வாங்கிறதுனால ஒரு ஒரு விதமான கலப்பு பலன்களை கொடுத்துருக்கும். நன்மை தீமை ரெண்டுமே மிக்சடா இருந்திருக்கும். சரிங்களா? பெரிதளவுக்கு பார்த்தீங்கன்னா வருமானம் சார்ந்த விஷயம் கொஞ்சம் குறைவாக இருக்கும். வரவு எவ்வளவுதான் இருந்தாலும் சில பேருக்கு செலவுகள் சார்ந்த விஷயங்கள் மிகையாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அப்படிப்பட்டவங்களுக்கு இந்த காலகட்டத்துல கொஞ்சம் செலவுகள் குறையும் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா புதன் வந்து இரண்டாவது பகுதியில வக்ரம் பெற்று ராசிக்குள்ள வருவாருங்க. அதே மாதிரி சூரியன் ராசிக்கு இரண்டாம் இடத்துக்கு இந்த மாதத்துல இரண்டாவது பகுதியில பயிற்சி ஆவார். அப்ப முதல் பகுதியை காட்டிலும் இரண்டாவது பகுதியில நீங்க வந்து அந்த பேசுகின்ற வார்த்தைகள்ல கொஞ்சம் பொறுமை நிதானத்தை நீங்க கையாளணும். அதே மாதிரி வருமானம் ஓரளவுக்கு அதிகரிக்கும் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும். லாபாதிபதியும் இரண்டாம் அதிபதியும் ஒன்றாக சேர்ந்து ராசிக்கு இரண்டாம் இடத்துல இருந்து குருவினுடைய பார்வையில இருக்கிறதுனால நிச்சயமாக இந்த காலகட்டங்கள் வருமானத்தை அதிகப்படுத்தும்.
இது நாள் வரைக்கும் வரக்கூடிய வருமானத்தை விட இந்த காலகட்டங்கள் சற்று லாபத்தை மிகையாக கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம் தொழில் செய்யறவங்களுக்கு. அதே மாதிரி வேலை ரீதியாகவும் பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரமோஷன், பதவி உயர்வு சார்ந்த விஷயங்களை ஐந்தாம் இடத்தை ராகு கொடுப்பார் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ராகுவுக்கு வீடு கொடுத்த சனி ஆறுல மறைவு பெற்ற அமைப்புல இருந்தாலும் குருவினுடைய பார்வையில் இருக்கிறது சிறப்பு. இதுல இன்னொரு டிராபேக் என்னன்னா நான்குக்கும் ஐந்துக்கும் ஆதிபத்தியம் பெற்றவர் ஆறுல மறைகிறார் சனி. அப்ப என்னன்னா இந்த காலகட்டத்துல அதிர்ஷ்டத்தை நம்பாம உடல் உழைப்பை மட்டும் நீங்க நம்பினீங்கன்னா நிச்சயமாக வாழ்க்கையில சிறப்பாக வருவீங்க. அதோடு மட்டும் இல்லாம கேட்ட இடத்துல கடன் கிடைக்கும். அதே மாதிரி இந்த குரு வந்து உச்சம் பெற்ற அமைப்புல இருக்கிறனாலையும் இரண்டாவது பேர்ல வக்ரம் பெற்ற அமைப்புல வர்றதுனாலையும் இந்த காலகட்டங்கள் உங்களுடைய வாழ்க்கையில வந்து பாத்தீங்கன்னா கேட்ட இடத்துல கடன் கிடைக்கும். கடன் வாங்கி ஒரு வீடு, மனை, வாகனம் சார்ந்த விஷயங்களை அமைச்சுக்கிறது சிறப்பா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம ஆரோக்கியத்திலும் கொஞ்சம் நீங்க அக்கறை எடுத்துக்கணும். எப்பெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா துலாத்துக்கு குரு பகவான் வலுக்கிறாரோ அப்பெல்லாம் வந்து கொஞ்சம் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், கடன் சார்ந்த விஷயங்களை உண்டு பண்ணி கொடுப்பாருங்க. அதனால அதில் மட்டும் கொஞ்சம் நீங்க கவனம் அப்படின்றத எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்ல. முடிஞ்ச வரைக்கும் வெளியில சாப்பிட்றத குறைச்சிக்கோங்க. ஆரோக்கியமான உணவுகளை சாப்பிட்றத பழக்கப்படுத்திக்கங்க. ஏன்னா ரெண்டாம் இடத்துல செவ்வாயும் சூரியனும் சேர்ந்து இருக்கிறதுனால கொஞ்சம் காரமான, சுவையான, சூடான உணவுகளை அதிகமா சாப்பிடணும். சீக்கிரமா, அதாவது இந்த ஃபாஸ்ட் ஃபுட்டு, ஜங்க் ஃபுட்லாம் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, சீக்கிரமா விரைவாக செய்யக்கூடிய உணவுகள்லாம் கொஞ்சம் சாப்பிடணும்னு சொல்லிட்டு ஆர்வம் அதிகமாக இருக்கும். சரிங்களா? நாக்குக்கு சுவை தூண்டப்படும் இந்த காலகட்டத்துல. ஸோ முடிஞ்ச வரைக்கும் இந்த காலகட்டத்துல கொஞ்சம் நான் என்ன சொல்றதுங்க, உடம்புக்கு எது தேவையோ அதை மட்டும் சாப்பிட்றத பழக்கப்படுத்திக்கோங்க. ரெண்டாவது, ராசிக்கு லாபஸ்தானத்துல கேது பகவான் அமர்ந்திருக்காருங்க. ஐந்தாம் இடத்துல ராகு இருக்காருங்க. ஸோ இதுல பிள்ளைகள் சார்ந்த வழியில சின்ன சின்ன மனஸ்தாபங்கள், பிள்ளைகளுக்கும் உங்களுக்கும் இடையே ஒரு சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் அவ்வப்போது வந்து விலகும். அதே மாதிரி ராசிக்கு ரெண்டாம் இடத்தையும் ஆறாம் இடத்தையும் குரு பகவான் ஒரு சேர பார்க்கறதுனால திருமணம் போன்ற சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள் சார்ந்த விஷயங்கள் வாழ்க்கையில் நடக்கும். திருமணத்துக்கான முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். கடன் வாங்கி ஒரு சுப நிகழ்ச்சிகள் வாழ்க்கையில நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம ராசிக்கு நான்காம் இடம் குரு பார்வைக்குள்ள வரதுனாலையும் ரெண்டாம் இடம் குரு பார்வைக்குள்ள வரதுனாலையும் மாணவ மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல சின்ன சின்ன மந்தத்தனம் சார்ந்த விஷயங்கள் இருந்தாலும் நிச்சயமாக ரொம்ப சிறப்பாகவே வருவீங்க அப்படின்னு சொல்லலாம். ரெண்டாவது, செவ்வாயும் வலுவா இருக்கிறப்ப படிப்பு, விளையாட்டு ரெண்டுத்துலயுமே ரொம்ப சிறப்பா நீங்க வந்து சிறந்து விளங்குவீங்க இந்த காலகட்டத்துல அப்படின்னு சொல்லலாம். சரி, இந்த மாதம் குறிப்பா இரண்டு நபர்கள் ஒரு ஆதாயங்கள் காத்துட்டு இருக்குன்னு சொன்னீங்க. அது யார் அப்படின்னு பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா ராசிக்கு நான்காம் இடம் நான்காம் அதிபதி நல்லா இருக்கார். அப்போ தாயார், தாய் வழி வர்க்கத்தால் நல்லதொரு ஆதாயங்கள் உங்களுடைய வாழ்க்கையில உண்டு அப்படின்னு சொல்லலாம். அதாவது அம்மாவோட சப்போர்ட் கண்டிப்பா உங்களுக்கு வந்து கிடைக்குங்க. ரெண்டாவது, சுக்கிரன் நல்லா இருக்கார், செவ்வாய் நல்லா இருக்கார். அப்போ மனைவி குடும்பம் சார்ந்த வகையில உங்களுக்கு நல்ல ஒரு ஆதாயங்கள் கண்டிப்பாக வாழ்க்கையில உண்டு. அதாவது கணவன் அல்லது மனைவியால் உங்களுக்கு ஆதாயங்களை இந்த காலகட்டத்தில் நீங்க பெற முடியும். அவங்களால ஒரு சில பொருளாதார ரீதியாக உதவிகளோ அல்லது வந்து பாத்தீங்கன்னா ஒரு சப்போர்ட்டோ கண்டிப்பா உங்களுடைய வாழ்க்கையில கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அட்லீஸ்ட் குடும்ப பிரச்சனையாச்சும் கண்டிப்பா குறையும் அப்படின்னு சொல்லலாம். என்ன ஒண்ணு, வார்த்தைகளை மட்டும் கொஞ்சம் கனிவா பயன்படுத்துங்க, நிச்சயமாக வாழ்க்கை சிறப்பா இருக்கும்.
மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, பிடிக்கலன்னா நீங்கள் தாராளமாக நீங்கள் டிஸ்லைக்கும் பண்ணலாம். சரிங்களா? அதே மாதிரி இந்த வீடியோ பற்றின ஏதாவது கேள்விகள் எதுவாக இருந்தாலும் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணலாம். அது நல்ல விஷயமா இருந்தாலும் சரி, கெட்ட விஷயமா இருந்தாலும் சரி, உங்களோட தோன்ற விஷயங்கள் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. அது சரியாக இருந்தால் இன்னும் எனக்கு பூஸ்டப்பாக இருக்கும். அது தவறான ஒரு இதுவாக இருந்தால் நான் அதை திருத்திக்கிறேன். சரிங்களா? நன்றி, வணக்கம்.